Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத அதை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயும் வெண்பாவும் போயிட்டு மல்லியை கூட்டு வரதுக்காக கிராமத்துக்கு கிளம்புறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட ரஞ்சிதம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னா ரஞ்சிதத்துக்கு தெரியும் மல்லி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா மல்லியும் நம்மளோட நாகு இருக்காங்க இல்லையா, நாகலட்சுமி நாகு, நாகுவும் இப்போவும் லிங்க்ல தாங்க இருக்காங்க. என்னதான் அடித்தடியாக இருந்தால் காசை பார்த்தா வாயை பொழப்பா இல்லையா, அதனால நாகுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறா. நாகுவும் வர முடியாதுன்னு சொல்ல, உனக்கு முக்கியமான விஷயம் இருக்குது வா அப்படின்னு சொன்ன உடனே நாகுவும் வரா. நாகு வந்த உடனே நம்மளோட நம்மளோட யாருன்னு பார்த்தீங்களான்னா நம்மளோட வில்லி, அவள் பேரை சொல்லணும்ல எனக்கு காண்ட் ஆகுதுங்க. ஏன்னு பார்க்குறீங்களா, ரஞ்சிதா. அந்த ரஞ்சிதாவும் அவங்களோட அம்மாவும் வந்துட்டு நாகுகிட்ட போய் பேச போகிறாங்க. நாகு வந்துட்டு கத்துறா, என்னை ஏமாற்றி உள்ள அனுப்பிச்சிட்டு இங்கே ரெண்டு பேரும் என்ன சந்தோஷமா இருங்க, என்ன ஏண்டி கூப்பிட்டீங்கன்னு சண்டைக்கு போகிறாங்க. உடனே நம்மளோட ரஞ்சிதாவை கையிலேருந்து என்ன பண்ணுறா, மொத்தமாக ஐம்பதாயிரம் ரூபாங்க, ஃபிஃப்டி கே ஓகேங்களா. புது நோட்டு, ஸ்மெல்லு கூட செம்மையாக இருக்கும், அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க அந்த நோட்டு. ஒரு கத்தை எடுத்து என்ன பண்ணுறான்னா நம்ம நாகு முன்னாடி நீட்டுறா. என்னது இதுன்னு கேட்குறா. உனக்கு தான் வச்சுக்கோ. ஒரே சந்தோஷம் நாகுக்கு. அப்படியே எடுக்கிறா, மோந்து பார்க்குறா, ஆட்டி பார்க்குறா, எல்லாம் பார்க்குறா. பார்த்துட்டு எதுக்காகன்னு கேட்குறா. என்னன்னா, எங்கள் விஜய் மாமா வெண்பாவும் மல்லியை கூட்டுறத கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் ஊர்க்காரங்க எப்படியும் சொல்லிட்டு வாங்க, அவங்கள நாங்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டோம், இந்த மாதிரி தான் அவள் வெளி வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு பணக்காரன் ஒருத்தனை வச்சிட்டு இருக்கா, வப்பாட்டியாக இருக்கா, அதனால அவங்க குடும்பத்தை மொத்தமாக ஊரை விட்டு துரத்திட்டோம், எங்கள் குடும்பம் கெட்டுருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பைத்தியம் மாதிரி முழிச்சு ஒரு பக்கம் அழுறாருங்க. அதுக்கப்புறம் விஜய் தே விஜய் என்ன பண்ணுவார்னா, மல்லியை தேடி எப்படியும் கண்டுபிடிச்சிருவாரு. அதனால நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் மல்லியை ஏதாவது பண்ணணும், மல்லியை கொன்னுடு, அப்படி இல்லைன்னா நீ ஒன்று பண்ணு, அந்த வில்லனுக்கே கட்டி வச்சிரு. நான் சொன்னேன் இல்லையா, ராஜேந்திரன், மொட்டை ராஜேந்திரன், நான் பேர் வச்சிருங்க, பேர் நான் வச்ச பேருங்க, நல்லா அழகாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி கந்து வட்டி கண்ணாயுதம்னு வச்சுருந்தேன், இப்போ ராஜேந்திரன் தான் மாற்றிட்டுங்க. ஏன்னா கண்ணாயுதனுக்கு பேர் பிடிக்கல, அவனுக்கு எப்படியா கல்யாணம் பண்ணி வச்சிரு, அவங்ககிட்ட கோத்து விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, நம்மளோட நாகு வந்துட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டவளாச்சு. ஐம்பதாயிரம் ரூபா காசை பார்த்த உடனே சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காசை வாங்கிக்கிறாங்க. உடனே இதை பார்த்ததும் நம்மளோட ரஞ்சிதத்துக்கும் அவங்க அம்மாவுக்கு ஒரே சந்தோஷங்க, எப்படியோ மல்லி தொல்லை தூரம் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம நாகு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் சும்மா இல்லாமல் போன எடுத்ததும் நேராக வீட்டுக்கு பின்புறம் போகிறவங்க. வாடகை வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டுக்கு பின்புறம் இருக்குங்க, என்ன பண்ணுறது. போயிட்டு வில்லனுக்கு கால் பண்ணுறாங்க. எங்கேயா இருக்க, ஏன்யா உனக்கு தான் ஏன் இத்தனை நாளாக கால் பண்ணாமல் தவிச்சிட்டு இருந்தேன், நான் மல்லியை பிரித்து கூப்பிட்டு வந்துட்டேன், இங்கே தான் இந்த அட்ரஸில் இருக்கும், நீ வா, உனக்கு நான் அவங்களுக்கு சேர்த்து வச்சிடறேன், நான் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், நீ இழுத்துட்டு போய் அவனை யாரும் கேட்க மாட்டாங்கன்றாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, பின்னாடி நம்மளோட பாபு, அவங்களோட வீட்டுக்கார், அவர் வராரு. இந்த சத்தத்தை கேட்ட நம்மளோட நாகு என்ன பண்ணுறா, இல்லை இல்லை ஒரு அவங்க வராங்க நான் அப்புறம் பேசுறேன்னு போனை வச்சிடுறாங்க. இதுதான் எபிசோடோட தொடரும் அப்படின்னு வந்துச்சுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் என்னோட ப்ரோ ரிவ்யூஸை பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாரும் சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் லைக் பண்ணிவிடுங்க. Tata, see you, bye.